Hello friends, welcome to my channel Papa books. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இறால் தொக்கு ஈஸியாகவும் டேஸ்டாகவும் எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மண் சட்டியில் ரெண்டு கரண்டி ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் பொடியும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். அது கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வரட்டி விட்டுக்கணும். வரட்டி விட்டுட்டு ஒரு தக்காளியும் மல்லிக்கீரையும் சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து ஊற்றிக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிண்டிட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எண்ணெய் எல்லாம் அழகாக பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இறால் மீன்கள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லா மீன்கள்லையும் நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். பத்து நிமிஷம் கழிஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. மசாலாலாம் மீனில் நல்லா பிடிச்சாச்சு. இப்போ நமக்கு இறால் தொக்கு ரெடி ஆயாச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சுக்கலாம்.
இது மத்தியான சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தொக்கு டிஃபன் ஐட்டங்களுக்கும் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுட்டு எங்களோட பாப்பா புக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.